போட்டுக்குவோம். இரண்டின் வலுக்கள், இரண்டின் அடுக்குகள் அல்லது இரண்டின் சுட்டிகள்னு போடுங்க பார்ப்போம். எல்லாமே ஒரே விடயத்தை தான் குறிக்குது. இரண்டின் வலு வலு வலுக்கள் அல்லது சுட்டிகள் ரெண்டுமே ஒரே பெருமானம் தான், ஒத்த கருத்து சொல் மாதிரி. வலுக்கள் அல்லது சுட்டிகள், சுட்டிகள், வலுக்கள் அல்லது சுட்டிகள், இதுதான் நம்ம இங்க பார்க்க போறோம். இரண்டின் வலுக்கள் அல்லது சுட்டிகள்ல பாத்தீங்கன்னா முதல்ல இரண்டின் பூஜ்ஜியமாம் அடுக்கு எவ்வளவுன்னு தெரியணும். சரியா? கீழே இருக்கிற நம்பரை நம்ம பாருங்க இரண்டு, இந்த இடத்துல உதாரணத்துக்கு மூன்று அப்படின்னு வைக்கிறேனே, இது இது அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டை மூன்று தடவைகள் பெருக்க வேண்டும். ரெண்டை மூன்றால பெருக்கிடக்கூடாது, இரண்டை மூன்றால பெருக்கிடக்கூடாது. இப்படி பெருக்குனீங்கன்னா உங்களுடைய விடை பிழையாக தான் வரும். இவ்வாறு செய்யக்கூடாது. இது என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா சரியான விடை கண்டுபிடிக்க கீழே இருக்கிற நம்பரை வந்து அடி அப்படின்னு சொல்லுவோம், மேல இருக்கிறவரை வந்து சுட்டி அப்படின்னு சொல்லுவோம். அடியை சுட்டிகளின் எண்ணிக்கை தடவை பெருக்க வேண்டும். அடியை சுட்டிகளின் எண்ணிக்கை தடவை பெருக்க வேண்டும். ஆகவே இரண்டின் மூன்றாம் சுட்டி தானே. ஆகவே என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா இரண்டை மூன்று தடவை பெருக்கணும். இரண்டு தர இரண்டு தர இரண்டு. ஆகவே எவ்வளவு? இரண்டு நான்கு நாலு ரெண்டு எட்டு. இரண்டின் மூன்றாம் வலுவினுடைய பெருமானம் எட்டாக இருக்கும். இதே மாதிரி உம் இரண்டின் நான்காம் வலு கண்டுபிடிப்போம். நான்காம் வலு, சுட்டி, அடுக்கு எல்லாமே ஒரே பெருமானம் தான். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நம்ம ஒவ்வொரு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இரண்டின் நான்காம் வலு கண்டுபிடிக்க என்ன செய்யணும்னா இரண்டை நான்கு தடவைகள் பெருக்க வேண்டும். இந்த நம்பர் எழுதும் போது பெருசா எழுதிடக்கூடாது. இரண்டு எழுதிட்டு இங்கே கொண்டு போய் இவ்வளோ பெரிய நான்கு எழுதி வைக்கிறது இல்லை. சின்னதா இதனுடைய வலப்பக்க மேல் மூலையில சிறியதா இந்த இலக்கத்தை எழுதுனீங்கன்னா சரி. இரண்டினுடைய நாலாம் அடுக்கு நான்காம் அடுக்குன்னா இரண்டை நான்கு தடவைகள் பெருக்க வேண்டும். பெருக்கும் போது எவ்வளவு வரும் நமக்கு? இரண்டு நான்கு நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு. இரண்டின் நான்காம் அடுக்கினுடைய பெருமானம் பதினாறு. இதே மாதிரி இரண்டின் மூன்றாம் வலு இரண்டின் நான்காம் வலு கண்டுபிடித்திருக்கிறோம் தானே. இதே மாதிரி இரண்டின் எல்லா வலுக்களையுமே நம்ம கண்டுபிடித்து வைத்துக் கொள்வோம். ஏன்னா துவிதம் அப்படின்றதே இரண்டே சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாகவே இரண்டின் வலுக்கள் சார்பாக தான் நம்மளுடைய வினாக்களுக்கு விடை எழுத வேண்டி வரும். சரி, இப்போ இரண்டின் பூஜ்ஜியமாம் வலு அப்படின்னு வந்தா எவ்வளவு கண்டுபிடிக்கலாம்? இரண்டின் முதலாம் வலுனா என்ன செய்வோம்? ரெண்டை ஒரு தடவை எழுதுவோம். இரண்டின் இரண்டாம் வலுனா ரெண்டு ரெண்டு தடவை பெருக்கும். இரண்டின் மூன்றாம் வலுனா மூன்று தடவை பெருக்கும். ஆனா இரண்டின் பூஜ்ஜியமாம் வலுன்னு வந்தா என்ன செய்யலாம்? பூஜ்ஜியம்னு எழுதலாமா இல்ல இரண்டுன்னு எழுதலாமா? என்ன மாதிரி? இல்ல, இதனுடைய பெருமானம் ஒன்று. இரண்டு மட்டுமில்ல, எந்த ஒரு பூஜ்ஜியம் தவிர்த்து எந்த ஒரு இலக்கத்தினுடைய பூஜ்ஜியமாம் வலு, பூஜ்ஜியம் தவிர்ந்த பூஜ்ஜியத்தினுடைய, இந்த விடயத்தையும் எக்ஸ்ட்ராவா நம்ம நோட் பண்ணிக்குவோம். சரியா? பூஜ்ஜியத்தினுடைய பூஜ்ஜியமாம் வலுக்கு ஒன்றுன்னு நம்ம எழுத முடியாது. சரியா? இது தவிர்ந்த மற்ற எல்லா இலக்கத்தினுடைய பூஜ்ஜியமாம் வலுவுமே எப்பொழுதும் ஒன்றுதான், எப்பொழுதும் ஒன்றுதான். ஒன்றின் பூஜ்ஜியமாம் வலுவும் ஒன்றுதான், ஐந்தின் பூஜ்ஜியமாம் வலுவும் ஒன்றுதான், நூறின் பூஜ்ஜியமாம் வலுன்னு எடுத்தீங்கன்னா அதுவுமே ஒன்றுதான். இது மட்டும் இல்ல, எக்ஸின் பூஜ்ஜியமாம் வலுன்னு எடுத்தோம்னா அதுவும் ஒன்றுதான். ஆம், மறை மூன்றின் பூஜ்ஜியமாம் வலு அதுவும் ஒன்றுதான். ஒரு பின்னம் எடுப்போம். இரண்டின் கீழ் ஏழு, இதனுடைய பூஜ்ஜியமாம் வலு எவ்வளவுன்னு பார்த்தோம்னா இதுவும் ஒன்றுதான். அடுத்து அஹ் பூஜ்ஜியம் தசம் ஐந்து, இதனுடைய பூஜ்ஜியமாம் வலுவும் ஒன்றுதான். சரியா? என்ன உங்களுக்கு இதுல இருந்து விளங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூஜ்ஜியம் தவிர்ந்த ஏனைய எல்லா இலக்கங்களினுடைய பூஜ்ஜியமாம் வலுவும் ஒன்றினை குறிக்கும், ஒன்றினை குறிக்கும். இது ரொம்பவே முக்கியமான தொடர், அதை எழுதி கொள்வோம். பூஜ்ஜியம் தவிர்ந்த முழு எண்கள் மட்டும் இல்ல, தசமமும் வரலாம், பின்னமும் வரலாம், எல்லாமே வரலாம். பூஜ்ஜியம் தவிர்ந்த ஏனைய எல்லா இலக்கங்களினுடைய, எல்லா எண்களினுடைய, எல்லா எண்களினுடைய பூஜ்ஜியமாம் வலு, பூஜ்ஜியமாம் வலு அந்த மேல போடுறது. சரியா? பத்துன்னுலாம் எழுதி வச்சிடக்கூடாது. அழகா இலக்கத்தை எழுதிட்டு இந்த சுட்டின்னு இருக்கிறவரை மேல போய் சின்னதா எழுதணும், பெருசா எழுதி வைக்க கூடாது. பூஜ்ஜியமாம் வலு எப்போதும் ஒன்று, எப்போதும் ஒன்று. என்ன சொல்லியிருக்கிறோம்? பூஜ்ஜியம் தவிர்ந்த ஏனைய எல்லா எண்களினுடைய பூஜ்ஜியமாம் வலு எப்போதும் ஒன்று. இது கட்டாயம் நமக்கு தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விடை. இப்போ நமக்கு தெரியும் இரண்டின் பூஜ்ஜியமாம் வலு எவ்வளவு அப்படின்னு. அடுத்தடுத்து இரண்டின் மற்ற எல்லா வலுக்களுமே கண்டுபிடிக்க போறோம். சரி, இப்போ அடுத்தடுத்த கேள்விகளுக்கு விடை எழுத போறோம். இரண்டின் முதலாம் அடுக்கு, இரண்டின் முதலாம் அடுக்குன்னா அது ரெண்டுன்னு எழுதலாம். சரியா? இரண்டு ஒரு தடவை அப்படியே டிரெக்டா எழுதிடலாம். அடுத்த கேள்வி, இரண்டின் இரண்டாம் வலுன்னா நம்ம என்ன செய்வோம்? இரண்டை இரண்டு தடவை பெருக்குவோம். இரண்டை இரண்டு முறை பெருக்குனா இரண்டு நான்கு தான் இதற்குரிய விடை. அந்த மாதிரி கண்டுபிடிப்போம். இரண்டின் மூன்றாம் வலு, இரண்டு தர இரண்டு தர இரண்டு, இரண்டு நான்கு நாலு ரெண்டு எட்டு, எட்டு தான் இதனுடைய பெருமானம். இரண்டின் மூன்றாம் அடுக்கு நமக்கு தெரியும், அது எட்டு அப்படின்னு வரும். அடுத்து இரண்டின் நான்காம் அடுக்கு பதினாறு, இரண்டின் ஐந்தாம் அடுக்கு பதினாறை இரண்டால பெருக்குனீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. அடுத்து இரண்டின் ஆறாம் அடுக்கு ஆஹ் முப்பத்தி ரெண்டு ரெண்டால பெருக்கணும்னா அறுபத்தி நான்கு. அடுத்து இரண்டின் ஏழாம் அடுக்கு நூற்றி இருபத்தி எட்டு, இரண்டின் எட்டாம் அடுக்கு நூற்றி இருபத்தி எட்டை இரண்டால் பெருக்கும் போது இருநூற்று ஐம்பத்தி ஆறு. அடுத்து இரண்டின் ஒன்பதாம் அடுக்கு நுடைய பெருமானம் ஆஹ் உங்களுக்கு வரும் ஐநூற்று பன்னிரெண்டு, ஐநூற்று பனிரெண்டு. அடுத்து இறுதியா இரண்டின் பத்தாம் அடுக்கினுடைய பெருமானம் ஆயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்றது வரும். இந்த பெருமானங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் என்ன மாதிரி செய்து இந்த விடையை எடுக்கலாம் அப்படின்றத நீங்க கட்டாயம் ஞாபகம் வைத்திருக்கிற வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.